பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் அந்தோணிசாமி, ஜோஸ்பின் ஸ்டெல்லா இவர்களின் திருமண நாளின் நன்றியாகவும், இறைவன் இதுவரை இவர்கள் வாழ்வில் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் ஆசிர்வாதங்களுக்கும் நன்றியாகவும் மற்றும் தொடர்ந்து இவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகமும் இறையாசிரும் வேண்டி. டாக்டர் ஜெரால்ட் வினோத் இவரின் பிறந்த நாளில் இறைவனிடம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்கும் ஆசிர்வாதங்களுக்கும் நன்றியாகவும் மற்றும் தொடர்ந்து நல்ல உடல் உள்ள சுகமும் இறையாசிரும் வேண்டி. திருமதி நம்பிக்கை மேரி குடும்பத்தினர், மதுரை. திரு சி ஏ மரிய ஜோசப் இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.
அர்ச்சனை மலராக ஆலயத்தில் வருகிறோம், ஆனந்தமாய் புகழ் கீதம் இன்று பாடுவோம். அர்ச்சனை மலராக ஆலயத்தில் வருகிறோம், ஆனந்தமாய் புகழ் கீதம் இன்று பாடுவோம். அர்ப்பணித்து வாழ்ந்திட அன்பர் உம்மில் வளர்ந்திட ஆசையோடு அருள் வேண்டி பணிகிறோம். அர்ப்பணித்து வாழ்ந்திட அன்பர் நம்மில் வளர்ந்திட ஆசையோடு அருள் வேண்டி பணிகிறோம்.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உமான்மாவோடும் இருப்பதாக.
ஆண்டவர் இயேசுவை தேடி மக்கள் பலர் வந்தார்கள். ஒரு சிலர் அவருடைய போதனையை கேட்க வந்தார்கள். இன்னும் சிலர் அவர் என்னதான் செய்கிறார் என்பதை வேடிக்கை பார்க்க வந்தார்கள். சிலர் குணம் பெற இயேசுவிடம் வந்தார்கள். நம்பிக்கையோடு தன்னை நாடி வந்த அனைத்து மக்களுக்கும் இயேசு குணத்தை தந்தார். அதே நம்பிக்கையோடு நாமும் இந்த திருப்பலியிலே இயேசுவிடம் நம் அனைவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகத்தை தர வேண்டும் என்பதற்காக இத்திருப்பலியிலே சிறப்பாக ஜெபிப்போம். நம்முடைய உடல் நலம் நமக்கு முழுமையாக கிடைக்க வேண்டுமென்றால் நாம் தவறுகளை பாவங்களை விலக்க வேண்டும். இந்நாள் வரை நாம் செய்திருக்கக்கூடிய தவறுகள் பாவங்கள் அனைத்திற்காகவும் இறைவனிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, எமது குடும்பத்தை இடையறாத பரிவிரக்கத்தால் காத்தருள உம்மை வேண்டுகின்றோம். அதனால் விண்ணகரலை மட்டுமே எதிர்நோக்கியுள்ள இக்குடும்பம் உமது நிலையான பாதுகாவலால் என்றும் உறுதி அடைவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
முதல் வாசகம். அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஏழு மற்றும் ஒன்பதிலிருந்து பதிமூன்று முடிய. அந்நாள்களில் சாலமோன் ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை தாவீதின் நகர் சீயோனினின்று கொண்டு வர விரும்பினார். அதற்காக அவர் இஸ்ரேலின் பெரியோரையும் எல்லா குலத் தலைவர்களையும் இஸ்ரேல் மக்களின் மூதாதையர் வீட்டு தலைவர்களையும் எருசலேமுக்கு தம்மிடம் வரும்படி அழைத்தார். அதற்கிணங்க அவர்கள் அனைவரும் ஏழாம் மாதமாகிய ஏத்தானும் மாதத்தின் பண்டிகையின் போது அரசர் சாலமோன் முன் கூடினர்.
இஸ்ரேலின் பெரியோர் அனைவரும் வந்தனர். குருக்கள் பேழையை தூக்கி கொண்டனர். ஆண்டவரின் பேழை, சந்திப்பு கூடாரம், கூடாரத்தின் தூய கலன்கள் அனைத்தையும் குருக்கள் லேவியரும் சுமந்து சென்றனர். அரசர் சாலமோனும் அவரிடம் வந்து குழுமிய இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பினர் அனைவரும் எண்ணவோ கணக்கிடவோ முடியாத அளவு திரளான ஆடுகளையும் மாடுகளையும் பேழைக்கு முன்னால் பலியிட்டனர். பின்னர் குருக்கள் ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை கோவில் கருவறையாகிய திருத்தூயகத்தில் அதற்குரிய இடத்தில் கெருபுகளின் இறக்கைகளின் கீழ் கொண்டு வந்து வைத்தனர். அக்கெருபுகள் பேழை இருக்கும் இடத்தில் தங்கள் இரண்டு இறக்கைகளையும் விரித்து பேழையையும் அதன் தண்டுகளையும் மூடியவாறு இருந்தன. இரு கற்பலகைகளை தவிர வேறொன்றும் பேழைக்குள் இல்லை. இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறிய பொழுது அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்ட ஓரேபு மலையில் மோசே அதற்குள் வைத்தவை அவை. குருக்களின் தூயகத்தினின்று வெளியே வருகையில் ஒரு மேகம் ஆண்டவரின் இல்லத்தை நிரப்பிற்று. அம்மேகத்தின் பொருட்டு குருக்கள் திருப்பணி புரிய அங்கு நிற்க இயலவில்லை. ஏனெனில் ஆண்டவரின் மாட்சி அவர் இல்லத்தை நிரப்பிற்று. அப்பொழுது சாலமோன், ஆண்டவரே, நீர் கரிய மேகத்தில் உறைவதாக கூறினீர். நீர் என்றென்றும் தங்கி வாழ உயர் இல்லம் ஒன்றை உமக்காக நான் கட்டியுள்ளேன் என்றார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவரே, உம் உறைவிடத்திற்கு வல்லமையோடு எழுந்தருளும்.
ஆண்டவரே, உமது உறைவிடத்திற்கு வல்லமையோடு எழுந்தருளும்.
திருப்பேழை எப்ராத்தாவில் இருப்பதாய் கேள்விப்பட்டோம். வனவெளியில் அதை கண்டுபிடித்தோம். அவரது உறைவிடத்திற்கு செல்வோம் வாருங்கள். அவரது திருவடி தாங்கி முன் வீழ்ந்து பணிவோம். பல்லவி.
ஆண்டவரே, உமது உறைவிடத்திற்கு வல்லமையோடு எழுந்தருளும்.
ஆண்டவரே, நீர் உமது வல்லமை விளங்கும் பேழையுடன் உமது உறைவிடத்திற்கு எழுந்தருள்வீராக. உம் குருக்கள் நீதியை ஆடையென அணிவார்களாக. உம் அன்பர்கள் அக்களிப்பார்களாக. நீர் திருப்பொழிவு செய்த அரசரை உம் ஊழியராகிய தாவீதின் பொருட்டு புறக்கணியாதியும். பல்லவி.
ஆண்டவரே, உமது உறைவிடத்திற்கு வல்லமையோடு எழுந்தருளும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இயேசு விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு ஆறு, வசனங்கள் ஐம்பத்தி மூன்று முதல் ஐம்பத்தி ஆறு வரை. இயேசுவும் அவருடைய சீடர்களும் மறுகரைக்கு சென்று கெனசரேத்து பகுதியை அடைந்து படகை கட்டி நிறுத்தினார்கள். அவர்கள் படகை விட்டு இறங்கியவுடனே மக்கள் இயேசுவை இன்னார் என்று கண்டுணர்ந்து அச்சுற்றுப்பகுதி எங்கும் ஓடிச் சென்று அவர் இருப்பதாக கேள்விப்பட்ட இடங்களுக்கெல்லாம் நோயாளர்களை படுக்கையில் கொண்டு வரத் தொடங்கினார்கள். மேலும் அவர் சென்ற ஊர்கள், நகர்கள், பட்டிகள் அனைத்திலும் உடல் நலம் குன்றியோரை பொது இடங்களில் கிடத்தி அவருடைய மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினார்கள். அவரை தொட்ட அனைவரும் நலமடைந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஒரு முறை ஒரு துறவி நடந்து சென்று கொண்டிருக்கிற போது வழியிலே மிக விலை உயர்ந்த இரத்தினக்கல்லை கண்டார். அதை தன் பையில் எடுத்து போட்டுக்கொண்டார். சிறிது நேரத்திற்கு பிறகு இந்த துறவி ஒரு மனிதனை சந்தித்தார். அந்த மனிதன் தனக்கு பசிக்கிறது என்று சொல்லி இந்த துறவியிடம் ஏதாவது உணவுப் பொருள் இருக்கிறதா, இருந்தால் கொடுக்குமாறு கேட்டார். இந்த துறவியும் தன்னுடைய பையை திறந்தார். அப்பொழுது அந்த மனிதனின் கண்ணிலே அந்த விலை உயர்ந்த இரத்தினக்கல் பட்டது.
அதை தனக்கு தருமாறு அந்த மனிதன் கேட்டான். அந்த துறவியும் அந்த மனிதன் ஆச்சரியப்படுகின்ற வகையிலே அந்த ரத்தின கல்லை இந்த மனிதனிடம் கொடுத்து விட்டார். அந்த மனிதன் அதை எடுத்துக்கொண்டு விரைவாக சென்றார். அந்த ரத்தின கல்லால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். இருந்தாலும் சில நாட்களுக்கு பிறகு அந்த மனிதன் துறவியை தேடி வந்தார். அந்த ரத்தின கல்லை துறவியிடம் கொடுத்துவிட்டு, இந்த கல்லை விட விலை மதிப்பற்ற ஒன்று ஏதாவது இருந்தால் எனக்கு கொடுங்கள் என்று கேட்டார். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே பொன் பொருளை விட ரத்தினம், வைரம், வைடூரியம் போன்ற விலை மதிப்பற்ற பொருட்களை விட மிக உயர்ந்தது உடல் நலம். அதனால்தான் ஆங்கிலத்திலே சொல்வார்கள், ஹெல்த் is wealth. எவ்வளவுதான் நம்மிடம் செல்வம் இருந்தாலும் செழிப்பு இருந்தாலும் உடல் நலம் இல்லை என்றால் இந்த செல்வத்தையோ செழிப்பையோ வளமையோ நம்மால் அனுபவிக்க இயலாது. எனவே உடல் நலமே ஒரு உயர்ந்த உடைமை. இன்றைய நற்செய்தியிலே இயேசு கெனசரேத்து என்கின்ற பகுதிக்கு வந்ததாக நற்செய்தியாளர் குறிப்பிடுகின்றார். இந்த கெனசரேத்து என்பதற்கு ஒரு இளவரசரின் தோட்டம் என்று பொருள், அல்லது செல்வங்களின் தோட்டம் என்று பொருள். இந்த கெனசரேத்தினுடைய வளமை மற்றும் அழகை காரணமாக கொண்டு இதை கலிலேயாவின் சொர்க்கம் என்று கூட அழைப்பார்கள். ஆனாலும் அனைத்து செல்வங்களும் அந்த இடத்தில் இருந்தாலும் அழகு இருந்தாலும் கெனசரேத்திலே நோயுற்றவர்கள் இருந்தார்கள். எவ்வளவு வளமான நிலமாக இருந்தாலும் சிறந்த உணவு பழங்கள் கிடைத்தாலும் உடல் நலமற்றவர்கள் இந்த கெனசரேத்திலே இருந்தார்கள். கெனசரேத்து மக்கள் இயற்கையின் சிறந்த பரிசுகளை அனுபவித்தாலும் அவர்கள் தேவையில் இருந்தார்கள், நோய்களால் அவதிப்பட்டார்கள். இந்த தங் இயேசு தங்கள் நாட்டை அடைந்தவுடன் கெனசரேத்து மக்கள் அச்சுற்று பகுதி எங்கும் ஓடிச் சென்று அவர் இருப்பதாக கேள்விப்பட்ட இடங்களுக்கெல்லாம் நோயாளர்களை படுக்கையில் கொண்டு வரத் தொடங்கினார்கள் என்று மார்க்கு நற்செய்தியாளர் குறிப்பிடுகின்றார். அவரிடம் செல்வங்கள் இருந்தன. ஆனாலும் அவர்கள் எல்லா செல்வங்களையும் விட ஒப்பற்ற செல்வமாகிய இயேசுவை தேடினார்கள்.
அந்த மக்களிடம் வளங்கள் பல இருந்தன. ஆனாலும் அந்த வளங்களின் ஊற்றாகிய இயேசுவை அவர்கள் தேடி வந்தார்கள். நம்முடைய சொந்த வாழ்க்கையிலும் பல நேரங்களிலே நம்மிடம் பணம் இருக்கலாம், உறவுகள் இருக்கலாம், நண்பர்கள் இருக்கலாம், வளமான எதிர்காலம் இருக்கலாம். ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் நல்ல உடல் நலம் இல்லை என்றால் எந்த பயனும் இல்லை. இயேசுனுடைய குணமளிக்கின்ற வல்லமையை கேள்விப்பட்டு மக்கள் அவர் சென்றவிடமெல்லாம் நோயுற்றோரை கொண்டு வந்தார்கள். அவரை தொட்ட அனைவரும் குணம் பெற்றார்கள். இயேசுவின் குணம் அளிக்கும் வல்லமை இந்த மக்களின் உள்ளத்தை தொட்டது. அவரது கனிவு அவர்களை கவர்ந்தது. அவர் மீது கொண்டிருந்த நம்பிக்கை அவரை தொட அவர்களை தூண்டியது. இன்று நாம் பல்வேறு நோய்களால் துன்புற்று வாடுகிற போது எங்க எங்கேயாவது யாராவது புதுமையாய் நம்மை குணப்படுத்த மாட்டார்களா என்று ஏங்கி தவிக்கிறோம். குணமடைவதற்காக கைராசி மருத்துவர்களையும் பிரபலமான மருத்துவமனைகளையும் திருத்தலங்களையும் நாம் நாடுகின்றோம். இயேசு நம்பிக்கையோடு நம்மை தம்மை நாடி வருகிற அனைவரையும் தொட்டு குணப்படுத்துகிறார், விடுதலை தருகிறார். ஒரு வார்த்தை சொல்லும், நான் குணமடைவேன் என்றோ, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்றோ நாம் சொன்னால் குணம் பெறுவோம்.
காணிக்கை கரம் ஏந்தி நான் வரும் நேரம், காலத்தின் தலைவாணி கரம் நீட்ட வேண்டும். காணிக்கை கரம் ஏந்தி நான் வரும் நேரம், காலத்தின் தலைவாணி கரம் நீட்ட வேண்டும். காரணத்தோடு என்னை படைத்தவரே, காணிக்கையாய் என்னை ஏற்றுக்கொள்வீரே. காணிக்கை கரம் ஏந்தி நான் வரும் நேரம், காலத்தின் தலைவாணி கரம் நீட்ட வேண்டும்.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிற இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே எங்கள் இறைவா, வலுக்குறைவற்ற எங்களுக்கு உதவியாக இப்பலிப்பொருட்களை படைத்திருக்கின்றீர். அதனால் இவை எங்களுக்கு நிலைவாழ்வின் அருளடையாளமாக மாறிட அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோ.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, மன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம் வார்த்தையான அவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரையே மீட்பராகவும் ஈடேற்றுபவராக எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் உடலெடுத்து கன்னி மரியாவிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர தம் கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வானதூதரோடும் புனிதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் இந்த மாட்சியை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் போற்றுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
உன்னதங்களிலே ஓசன்னா, ஆண்டவர் பேரால் வருபவர் ஆசி பெற்றவர், உன்னதங்களிலே ஓசன்னா.
உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நிர்வையாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்தமை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுபடவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பெற்று தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர்
வருமளவும் இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
உமது
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று முக்கூழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளை நினைவு கூர்ந்து ஒளிமிகு உம்முடைய திருமுன் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவரும் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகிலும் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்து வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
இறைவனில் நாம் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையை ஆழப்படுத்தி நம் உடல் உள்ள நோய்களை குணமாக்க வேண்டும் என்று ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது
பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு
எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமை அமைதியை கனிவுடன் அருள மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்களும் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் மகிழ்ச்சியும் எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி. ஒரு வார்த்தை சொன்னால் போதும், நாம் குணமடைவோம். இவரில் நம்பிக்கை கொண்டு இவரை உணவாக உண்ண வந்திருக்கும் நாம் பேறு பெற்றவர்கள்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன்.
நீர் தரல நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா நலமடையும்.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
மன்றாடுவோமாக. இறைவா, ஒரே அப்பத்திலும் ஒரே கிண்ணத்திலும் நாங்கள் பங்கேற்க திருவுளமானீரே. அதனால் கிறிஸ்துவுக்குள் நாங்கள் ஒன்றிணைக்க பெற்று உலகின் மீட்புக்காக நற்கருணை தந்து மகிழ்ந்து வாழ எங்களுக்கு அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: அந்தோணிசாமி, ஜோஸ்பின் ஸ்டெல்லா இவர்களின் திருமண நாளின் நன்றியாகவும், இறைவன் இதுவரை இவர்கள் வாழ்வில் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் ஆசிர்வாதங்களுக்கும் நன்றியாகவும் மற்றும் தொடர்ந்து இவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகமும் இறையாசிரும் வேண்டி.
டாக்டர் ஜெரால்ட் வினோத் இவரின் பிறந்த நாளில் இறைவனிடம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்கும் ஆசிர்வாதங்களுக்கும் நன்றியாகவும் மற்றும் தொடர்ந்து நல்ல உடல் உள்ள சுகமும் இறையாசிரும் வேண்டி. திருமதி நம்பிக்கை மேரி குடும்பத்தினர், மதுரை. திரு சி ஏ மரிய ஜோசப் இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.